அஞ்சலி சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. கவின் வந்து கூப்பிட்றாங்க சிவராமனை, இங்கே வாங்கன்னு சொன்னோன்னே என்னப்பா ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம சிவராமன். இது மாதிரி வந்து ஸ்ரீகாந்த் வந்த கார் வந்து இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னு வந்து அப்படியா தம்பின்னொன்னே கவிதா வந்து எல்லார்ட்டையும் வந்து சத்தம் போட்டு சொல்லிடுறாங்க. உடனே வந்து நம்ம சிவராமன், அவங்க மனைவி லட்சுமி, அப்புறம் துளசி 3 பேரும் வந்து வேக வேகமாக அந்த இடத்துக்கு வந்து போய்கிட்டே இருக்காங்க. எப்படியாவது ஏதாவது ஒரு இது விஷயம் வந்து பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஸ்ரீகாந்தோட குடும்பம் இருக்காங்களே, தங்கச்சியும் அவங்க வந்து மோனிகா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள்ட்ட நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு அவங்களும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம வெற்றி வந்து அவங்க அப்பாவை ஒரு இடத்துக்கு கொண்டு போய் விட்றாங்க. வாடா, இங்கே எதிராக வந்து ஏகப்பட்ட பேர் வந்து சதி பண்ணிகிட்டு இருக்காங்க, நீ வந்தால் மட்டும்தான்டா வந்து காரியத்தை வந்து கண்ணாக்கி ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா வந்து சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் பார்த்துக்கங்க, எனக்கு வேலை இருக்குப்பா, என் மனசு ஃபுல்லாக வந்து அந்த குடும்பத்தை தான் சுற்றி சுற்றி வந்து இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னு வந்து, இல்லைப்பா நான் போகணுன்னு தான் ஆசைப்பட்றேன்னொன்னே, என்னடா என் வேலையோட உனக்கு அந்த குடும்பம் தான் முக்கியமாக போச்சா, அதான் வந்து 2-3 பேர் அந்த குடும்பத்தை வந்து பார்த்துக்கிறதுக்காக இருக்காங்களே, நீ இறங்கி வரப்போறியா இல்லையான்னு சொல்லி கார் கதவை திறந்து ஈஸ்வரமூர்த்தி வந்து அவங்க பையன் வெற்றியை வந்து கூட்டிகிட்டு அப்படியே வந்து உள்ளே வந்து போகிறாங்க. ஏகப்பட்ட பேர் வந்து 2 தரப்பு வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. நாங்கள் தான் நிற்போம், நீங்கள் தான் நிற்போங்கிற மாதிரி சண்டை போட்டுட்ருக்கிறப்ப அப்படியே நைஸாக வந்து நம்ம வெற்றி மாட்டுக்கோம் அந்த இடத்துக்கு அந்த குடும்பத்தை பார்க்க போயே ஆகணும்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிடுறாங்க. இதை வந்து நோட் பண்ணுறாங்க நம்ம ஈஸ்வரமூர்த்தி. என்ன சொல்கிறதுனே தெரில, நம்ம பையன் என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக நம்ம சிவராமன் குடும்பம் வந்து வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து தியா பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. எப்படி இருக்காங்க என்ன இருக்காங்கங்கிற மாதிரி கேட்குறப்ப வந்து அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்ததுனால தான் எல்லா பிரச்சனையுமே எங்களுக்கு அடுக்கடுக்காக வந்துக்கிட்டே இருக்குன்னு ஜெகன் வந்து பேசுகிறாங்க. ஸ்ரீகாந்தோட மாப்பிள்ளை, தங்கச்சியோட புருஷன், உங்கள் பொண்ணோட ராசி தான் இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல ஜெகன் வந்து அவங்க திட்டம் போட்டு தான் இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. இருப்பினும் எல்லா பழியும் வந்து தூக்கி துளசி மேலே வந்து வச்சிடுறாங்க போல். ரொம்ப பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். தம்பி இப்படியெல்லாம் பேசாதீங்க, என்னப்பா நீ ஓவராக தான் வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துக்கு சொந்தக்காரங்க வந்து நர்ஸு வந்து ஏகப்பட்ட பேர் வந்து நிற்கிறாங்க. மரியாதையாக வெளியில் போங்க, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே வந்து ஜெகன் மாட்டுக்கு வெளியில் வந்து போகிறாங்க. சரி, இவங்க கூட வந்த பாக்கி 2 பேர் எங்கே இருக்காங்கன்னொன்னே முதல்ல வந்து ஸ்ரீகாந்தோட அம்மாவை பாருங்கள், அவங்க பேர் கூட ரங்கம்மா இல்லை, அவங்க உங்களுக்காக காத்துட்ருக்காங்கன்னொன்னே அங்கே தான் வந்து அவங்க பொண்ணு மோனிகா வந்து பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப தியாக்கு யாருமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி ரெங்கம்மா வந்து பேசுகிறாங்க. ஸ்ரீகாந்தோட அம்மா வந்து துளசிக்கிட்ட, நீ தான் தியாவோட அம்மா. ஆமாம், நான் தியாவை எப்பயுமே வந்து ஏன் பொண்ணாக தான் பார்த்துப்பேன்னு சொல்லி துளசிக்கிட்ட வந்து ரொம்பவே வந்து எமோஷ்னலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரங்கம்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க ஸ்ரீகாந்தோட அம்மா. அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க போல இருக்குது. உடனே பார்த்துட்டு வந்து சொல்லிடுறாங்க என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த வந்து சொன்னோன்னு வந்து அச்சச்சோ இப்போ மாப்பிள்ளை எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி சிவராமன் வந்து அந்த ரூம் வாசலில் வந்து நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்து தான் மண்டபத்தில் வந்து காட்டுறாங்க. எல்லாரும் வந்து தனித்தனியாக என்னென்னமோ வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. பொண்ணோட ராசினால தான் இப்படியெல்லாம் நடந்துச்சுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப சிவராமனோட மூத்த பையன் இருக்காங்களே, அவங்க வந்து இங்கேயும் எங்கேயும் நடந்துட்டு வந்து எல்லாரும் எப்படி எப்படியெல்லாம் பேசுகிறாங்கங்கிற விஷயத்த வந்து கேட்டுட்டு, பார்த்தீங்களா இதுக்கு தங்கச்சிக்கு கல்யாணமே பண்ணாமல் இருந்திருக்கலாம், இதெல்லாம் நம்ம காது கொடுத்து கேட்கணுமா அப்படின்னு சொன்னோன்னா அவங்க மனைவி கவிதா வந்து சத்தம் போடுறாங்க. ஏங்க நீங்கள் சிவராமனோட மூத்த பையன் கொஞ்சமாவது வந்து பொறுப்பாக நடந்துக்கிறீங்களா? அதுக்குன்னு உங்கள் தங்கச்சியை பற்றி நீங்களே வந்து தப்பு தப்பாக பேசினா என்ன அர்த்தங்கிற மாதிரி சத்தம் போடுறாங்க அந்த இடத்துல. உடனே நீங்கள் ஏதாவது சொல்லிட்டு போங்கன்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் என்னப்பா மண்டபத்துக்கு காசு கொடுங்க, காசு கொடுக்காம எப்படி போக முடியும், அதுக்கப்புறம் டெக்கரேஷனுக்கு பணம் வேணும், சமையல்காரனுக்கு எல்லாருக்கும் வந்து பணம் வேணும்னு சொல்லி ஒவ்வொருத்தங்களாக வந்து கேட்குறாங்க. கல்யாணமே நடக்கலை, நாங்களும் வந்து பணத்தை வந்து ரெடி பண்ணணும்ல, கொஞ்சம் அமைதியாக இருங்கங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சிவராமனோட மூத்த பையன் என்னடா அது எல்லாரும் வந்து நம்மள்ட்ட வந்து பணம் கேட்குறாங்க, பணம் கொடுக்காம போக முடியாதோ அப்படின்னு சொல்லும்போது சிவராமன் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க இவங்களுக்கு. அப்பா என்னப்பா நம்ம கஷ்டத்தினால மற்றவங்களை யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, இப்போ மண்டபத்தில் நானும் அம்மாவும் தங்கியிருக்கோம்ல, அந்த ரூமில் வந்து கபோர்டை திறந்து பாருப்பா, ட்ராவில் வந்து பணம் இருக்குது, எல்லாருக்கும் வந்து பணத்தை வந்து கொடுத்துருப்பா, சரியா அதில் பேப்பரும் வந்து வச்சுருக்கேன், யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்கணுங்கிற விஷயமும் வந்து எழுதியிருக்கேன், பார்த்து கொடுத்துருணுன்னா சரிப்பான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எல்லாருக்கும் வந்து பணத்தை வந்து கம்மி கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன சார் இன்னும் 10,000 பெண்டிங், கல்யாணமே நின்று போச்சு, யாருமே சாப்பிடல, என்ன பண்ணுறது நாங்களே தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கோம், இதில் வந்து 10,000 கூட 5,000 கூடன்னு பேசிகிட்டு இருக்க, இது வரைக்கும் வந்துச்சே லாபம்னு நினச்சி போயா அப்படின்னு சொல்லி சிவராமனோட மூத்த பையன் வந்து எல்லாரையும் வந்து சிக்கனமாக பணத்தை கொடுத்துட்டு பாக்கி பணத்தெல்லாம் வந்து அவங்க வச்சுக்கலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க போல். ஒரு பக்கம் அதே மாதிரி ஸ்ரீகாந்தை வந்து பார்க்கலான்னு சொல்லி தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து வந்து எந்த விதமான தகவலும் தெரியலைன்னால மோனிகா இருக்காங்களே ஸ்ரீகாந்தோட தங்கச்சி, அவங்க வந்து கண்ணா பின்னான்னு சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்களுக்கு தேவையா, இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லி நானும் என் புருஷனும் ஜெகனும் சேர்ந்து எத்தனையோ வாட்டி உங்கள்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருந்தோம், ஆனால் நீங்கள் தான் கேட்க மாட்டேன்ட்டீங்க, கடைசியில் என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இப்படியெல்லாம் சொல்லாதீங்க, எங்கள் மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து சொல்கிற பார்க்குறாங்க. என் கஷ்டம் எல்லாம் புரியாமல் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சிவராமன் லட்சுமி பேசும்போது, நீங்கள் ஏதாவது யதார்த்தமாக சொல்லிட்டு போயிடுவீங்க, ஆனால் எனக்குன்னு யார் இருக்கா இனிமேட்டு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மோனிகா வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. வெற்றி வந்து வந்துடுறாங்க. இந்த பக்கம் வந்தோன்னே வந்து இது மாதிரி எனக்கு இது ஸ்ரீகாந்துக்காக இது வேணுங்கிற மாதிரி கேட்டோன்னே என்கிட்ட இருக்குங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லிடுறாரு. அப்போன்னு பார்த்தா அவங்க அப்பா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அப்பா நான் இந்த இடத்துல தான்ப்பா இருக்கேன், உடனே எல்லாம் என்னால் வர முடியாது, என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்லி ஈஸ்வரமூர்த்தி ஃபோன் காலை வந்து அந்த இடத்துல வந்து வச்சிடுறாங்க. என்னடா அது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அந்த இடத்துல வந்து ஈஸ்வரமூர்த்தி வந்து அவங்களோட அசிஸ்டண்ட்டை வந்து இந்த இடத்துல தான் நிற்க சொல்லியிருக்காங்க போல இருக்குது. அவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. தம்பி இங்கே தானே இருக்கான்? ஆமாயா தம்பி இங்கே தான் இருக்கார். இப்போ என்ன நிலவரத்தில் இருக்குது அங்கே அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தவங்க போயிட்டாங்க, இன்னும் ஒருத்தர் வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல, ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் சொன்னதாக சொல்ல சொல்லு அங்கே இருக்கிற ஒருத்தரை, சரியா சரியா சொல்லிடுறேன், என் பையனுக்கு மட்டும் ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு அதுக்கப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னு வந்து சரியா நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதே மாதிரி வந்து வெற்றி வந்து கொடுத்துட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்க கிட்ட வந்து பேசுகிறாங்க. அவங்க வந்து அப்பயே வந்து போயிட்டாங்க. என்னது அப்பயே போயிட்டாங்களா, என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லி நம்ம வெற்றி வந்து துருவி துருவி வந்து கேட்டுட்டு இருக்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அவங்க வெளியூர் போல இருக்குது, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் 3 பேர் வந்திருந்தாங்க, அப்படியே வந்து அவங்க வந்து கூட்டிகிட்டு வந்து போயிட்டாங்களே, எதுவாக இருந்தாலும் அவங்க ஊரில் வச்சு பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, நம்ம என்னப்பா பண்ண முடியுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே வந்து போகிறப்ப ஸ்ரீகாந்தை வந்து கூட்டிகிட்டு வெளியில் வந்து வராங்க. அதே வெள்ளை கலர் கோட் போட்டவங்க என்னால் எதுவும் செய்ய முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வந்து போகிறாங்க. ஃபீல் பண்ணிட்டு வந்து மோனிகா வந்து இன்னமும் நல்லா சத்தம் போடுறாங்க. பார்த்தீங்களா உங்கள் குடும்பம் தான் வேணும்னு நினச்சேன், எங்கள் அம்மாவும் எங்கள் அண்ணனும் இப்போ எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி மோனிகா வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் பேசாதம்மா, நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம் தானே. என்னது நீங்கள்லாம் ஒரே குடும்பமா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இனிமேட்டு எனக்கு தியா மட்டும்தான், தியாவுக்கு நாங்கள் மட்டும்தான், தேவையில்லாமல் எங்கள் குடும்பத்துக்குள்ளே நீங்கள் வராதிங்க, வந்தீங்கன்னா அப்புறம் நல்லா இருக்காதுன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மோனிகா, நான் போய் மாப்பிள்ளையை பார்த்துட்டு வந்துடுறேன். ஓ இதுக்கு மேலேயும் நீங்கள் மாப்பிள்ளையை போய் பார்க்க போகிறீங்களா, சரி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி மோனிகா வந்து திட்டினோன்னே தியாவை வந்து கூட்டிகிட்டு போகலான்னு பார்க்குறாங்க. அந்த இடத்துல மோனிகாவும் ஜெகனும். அப்போன்னு பார்த்து இவங்க வந்து பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. தயவு செஞ்சு வந்து அம்மா நீங்கள் தாம்மா வேணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து தியா வந்து பேசுகிறாங்க. அப்பா எங்கே இருக்காங்க, பாட்டி எங்கே இருக்காங்க, ரெங்கம்மா பாட்டி அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம துளசி பார்க்கவே பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இல்லைம்மா வந்துருவாங்கன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து ஜெகன் வந்து அவங்களாம் ரொம்ப தூரமாக போயிட்டாங்கம்மா, இனிமேட் நாங்கள் 2 பேரும் தான், ஏங்க இப்படியெல்லாம் சொல்கிறீங்கன்னு சொல்லி துளசி, சிவராமன், லட்சுமி அம்மா வந்து கேட்டோன்னே என்ன சொல்கிறதுனே தெரியாமல் வந்து தவிக்கிறாங்க. நம்ம ஜெகன் சும்மானு இருங்க, எங்கள் குழந்தைகிட்ட என்ன சொல்லணும் ஏது சொல்லணும்னு நாங்கள் பார்த்துக்குறோம், இனிமேட்டு தியா எங்கள் பொண்ணு, நீங்கள் எதுவும் பிரச்சனை பண்ண வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க நம்ம மோனிகா அந்த இடத்துல. உடனே நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லி ஜெகன் கூட்டிகிட்டு போடானோன்னே எனக்கு துளசி அம்மா தான் வேணுங்கிற மாதிரி தியா வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.